Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 31/3/2019 பங்குனி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு மணி 8:46 வரை அமிர்த யோகம். சரிங்களா? பிறகு யோகம் சரியில்லைங்க. இன்றைக்கி நாள் முழுவதும் பங்குனி மாதம் தேய்பிறை ஏகாதசி திதி, சிரார்த்த திதியும் அதுதாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக இன்று இரவு 8:46 வரை திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் இருக்கிற வரைக்கும் அமிர்த யோகம். பிறகு அவிட்டம் நாள் முழுவதும். சரிங்களா? இன்று மதியம் 12:15 முதல் 1:45 வரை யமகண்டம். மதியம் 3:15 முதல் 4:45 வரை குளிகை காலம். மாலை 4:45 முதல் 6:15 வரை ராகு காலம். இன்றைக்கி மற்ற கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி குரு, மிதுனத்தில் சந்திரன், கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன். சரிங்களா? இன்றைக்கி ஏகாதசி. அடுத்தது திருவோண சிரவண விரதம். மிக மிக சிறப்பான ஆளுங்க. இன்றைக்கி சிவன் கோயில், விஷ்ணு கோயில் எல்லா தரிசனமும் படலாம். சரிங்களா? அது மாதிரி ரொம்ப விசேஷமான நாள். அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருதுங்க, புகழ் வருது, கௌரவம் வருது, சொத்து வருது, சுகம் வருது, வீடு வருது. இதுக்கெல்லாம் ஆளுங்க வர்றாங்க, நம்மளை தேடிக்கிட்டு வர்றாங்க. மன அமைதிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு வருதுங்க. என்ன காரணம்னா, உங்களுக்கு ராசி அதிபதி போய் 2ல் இருக்கிறார். அதோடு இல்லைங்க, ஜனன காலத்தில் ஒரு மனிதருக்கு ஜனன காலத்தில் 4 குடையவன் 10ல் இருந்து 4ஆம் இடத்தை பார்த்துட்டா அது பணக்கார ஜாதகங்க. அது மாதிரி இப்போ மேசராசிக்கு 4 குடைய சந்திரன் போய் 10ல் இருக்கிறார். அப்போ இது அந்த இன்றைக்கி நடக்கிறது தான் அந்த சந்திரனோட திருவோண நட்சத்திரம். இன்றைக்கி பாருங்கள், மேசராசிக்காரங்களை கையில் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி நட உட பாவனை எல்லாம் தெளிவாக இருப்பாங்க. சரிங்களா? தாய் வழியிலையும் சிறப்பு தான், குடும்பத்தில் சகோதரர்களையும் ஒத்துழைப்பு தான். சரிங்களா? எல்லா வகையிலையும் சந்தோஷம்தான். பிரயாணத்துக்கு வேறு வழி வருது, எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்றைக்கி சந்தோஷமான நாள் அமைச்சிக்கங்க. சரிங்களா? அடுத்தபடியாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு தொழில் உத்தியோகம் அலைச்சல், ஒரு வேலையும் நடக்காது. என்ன பண்ணுறது, இழுபறியாக தான் இருக்குதுங்க. குழப்பந்தான், உழைப்பு அதிகம், பலன் கம்மி. சரிங்களா? சரி, 8ல் இருக்கிற சனியை சந்திராஷ்டமம் மாதிரி அஷ்டம சனியாக நடக்குதா இல்லைங்களா? அதில் வந்து நமக்கு இது வரைக்கும் பரவாயில்லன்ட்டு இப்படி நாளை தள்ளிக்கிட்டே வாங்க. சரிங்களா? அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா மௌனமாக இருந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க, டென்ஷன் படுத்திடுறாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நடத்துங்க. 11ல் இருக்கிற சூரியன் எல்லா வகையிலையும் வெற்றியை தேடி கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ராசியிலேயே ராகு. இன்றைக்கி நாள் முழுக்கும் சந்திராசிரமங்க. வாயை திறக்கக்கூடாது, மௌனமாக இருக்கணும். உடல் ரீதியாக வேறு ஏதாவது சங்கடத்தை பண்ணிவிடுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. எப்பொழுதும் ரொட்டீனாக பார்க்குற வேலையை மட்டும் பார்த்துட்டு இன்றைக்கி பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. தெய்வ சிந்தனையோடு இருங்க. சரிங்களா? அடுத்தாப்புல கடகராசி. கடகராசிக்காரங்களாம் பாருங்கள், மாமனார் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க இன்றைக்கி. பிரயாணம்தான், வெட்டி வேலை தான். என்ன பண்ணுறது, வெட்டி வேலையை செஞ்சு தானே ஆகணும். தெரிஞ்சே தான் போக வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி போனால் வேறு வேலையே நடக்காது, வெட்டியாக போகிறோன்னு தெரிஞ்சே தான் போகணும். அந்த மாதிரி வீடு மனை சகோதர வகையில் வேறு சிரமந்தான். அது மாதிரி 4 கூடைய சுக்கிரன் போய் 8ல் சனி பார்வை வாங்கிட்டார். அதனால் தாய் வகையிலையும் கொஞ்சம் உபாதை தான். சரிங்களா? சங்கடமான நாள் தாங்க. என்ன பண்ணுறது, செலவு தானே பற்றி, மற்றபடி நல்ல நாளுங்க. கடகராசிக்கு இன்றைக்கி வெட்டி வேலை அலைச்சல், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், 5ல் கேது, 5ல் சனி, 5ல் குரு. பொதுவாக 5ல் குரு இருக்கிறது சிறப்பு தான். சரிங்களா? இந்த சூரியன் போய் 8ல் இருக்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால் ஒன்றும் சிரமம் வந்துடாதீங்க, குழப்பமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. பிரயாணத்துக்கு வேணுங்கிற வேலையெல்லாம் நடக்குது. உத்தியோகம்லாம் சிறப்பாக இருக்குது. 11ல் இருக்கிற ராகு எல்லா வகையிலையும் வெற்றியை கொடுக்குறாரு. கட்டடம் கட்ட வாய்ப்பு இருக்குங்க. சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க வீட்டுக்காரங்க. ஏதாவது வீடு பாருங்கள், கட்டடம் கட்டுங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நடைபெறுங்க. ஏன்னா இப்போ கடகராசிக்கு சொன்ன மாதிரி அதை விட வலுவாக இருக்குது இதில். ஏன்னா 4 கூடைய செவ்வாய் போய் 10ல் இருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடிக்குதுங்க யோகம். கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் வீடு வாங்கி கொடுத்துருவோம். கட்டட வகையில் செலவு பண்ணுவாங்க. சொத்து சுகம் வாங்கிடுவாங்க, வாகனம் வாங்கிடுவாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி.
கன்னிராசிக்கு பாருங்கள், என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. இன்றைக்கி நம்ம பாச்சா பலிக்கலிங்க. ஆமாம், வேலையெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்குது, கடைசியில் ஃபெயிலியர் ஆகிடுது. இன்றைக்கி அது மாதிரி நாளுங்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு வீட்டுக்காரங்கள்ட்ட தான் பாயிறாங்க. என்ன பண்ணுறது? சும்மா இருந்தாலும் புத்திர வகையில் வேறு சலசலப்பாக ஏதாவது பண்ணிக்கிறாங்க. சரி விடுங்க, இன்றைக்கி நாள் சரியில்லை, அதனால் விட்டுருங்க. மௌனமாக இருந்து இன்றைக்கி தள்ளிடுங்க. ஏன்னா கன்னிக்கு வந்து இன்றைக்கி சிரமமான நாளுங்க. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கும் பாருங்கள், தாய் வாகன வகையில் சிரமம் இன்றைக்கி. இதில் பிரயாணம் வேறு தொல்லை கொடுக்குது. பிரயாணத்துக்கு அங்கே போகணும் இங்கே போகணும், தொழில் ரீதியாக வேறு பிரயாண அலைச்சல் வேறு, சகோதர வகையிலையும் வேறு கஷ்டம். டே அப்பா, துளாராசிக்கு கொஞ்சம் இப்போ சிரமமான நேரம் தாங்க. இது 6ல் சூரியன் வந்து வேதனையை கொடுத்தாலும் ஒரு வகையில் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்குது. 6ல் சூரியனும் 3ல் சனியும் இருக்கிறது துளாராசியை ஓரளவு தேத்துதுங்க. இருந்தாலும் இன்றைக்கி சரியில்லைங்க நாள், பொறுமையாக இருங்க, டென்ஷன் ஆகிடாதீங்க, சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிகமும் பாருங்கள், மாமனார் வீட்டுக்கு தான் கிளம்பணும். பேச்சுலர்னால் நண்பனை தேடிக்கிட்டு ஃப்ரெண்டை தேடிக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது மாதிரி நாளுங்க. மகிழ்ச்சி தான், குதூகலம்தான், சரிங்களா? நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்படியே ரெஸ்ட் எடுக்க போயிடுங்க. ஏன்னா இன்றைக்கி ஒன்றும் சரியில்லை. தூங்கலான்னு பார்த்தா கூட தூங்க விட மாட்டேங்கிறாங்க. காலையிலேயே இன்றைக்கி சீக்கிரம் வேலை வந்துருச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுத்து இந்த கொஞ்சம் நேரம் தூங்கலான்னு பார்த்தா அதுவும் நடக்காது இன்றைக்கி, சரிங்களா? இன்றைக்கி தான் ரொம்ப சிரமம் கொடுக்குறாங்க, சரிங்களா? வேலைக்கு போகும்போது கூட இவ்வளோ சுறுசுறுப்பு இல்லைங்க. இன்றைக்கி காலங்காத்தாடி சீக்கிரமாக எழுந்திரிச்சு வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. வெட்டி வேலை தான் இருந்தாலும் பரவாயில்லைங்க. சோம்பேறித்தனமாக இல்லாமல் நான் சந்தோஷமாக லீவு நாளாக கொண்டாடுங்க, சரிங்களா? விசாக நட்சத்திரம் மட்டும் இன்றைக்கி ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி அனுசம் கேட்டைக்கெல்லாம் நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே வந்து கேது இருக்கிறார், சனியும் இருக்கிறார். பார்த்தீங்கன்னா அந்த சனி ரொம்ப சோம்பேறித்தனம் படுத்துறதுனால உங்களுக்கு இந்த போட்டு அமுக்குதுங்க, பீடை பிடிச்சி அமுக்குதுங்கிறாங்களே, அந்த மாதிரி தனுசு ராசிக்கு பாருங்கள் சனி இருந்துக்கிட்டு ரொம்ப தொல்லை கொடுக்குதுங்க. அந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் இருந்தால் ஜெயிச்சுக்கலாம், சரிங்களா? இதில் ஜென்மகுரு, பொதுவாக ஜென்மகுரு ஆட்சியாக இருக்கிறதுனால உடல் ரீதியாக கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் தரதை ஒழிஞ்சு செலவு தான், சரிங்களா? அதனால் உடம்பை மட்டும் கவனிச்சுக்கோங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக மகர ராசி.
மகர ராசி பாருங்கள், பிரயாணத்துக்கு வேண்டிய வேலையெல்லாம் நடக்குதுங்க. நீங்களே இழுத்து போட்டுக்கிறீங்க. பிரயாணம், உத்தியோகம் இதிலெல்லாம் நல்ல பிரமாதமாக இருக்குதுங்க. இன்றைக்கி மூளை வேலை செய்யாதுங்க. ஏன்னா மாமா வகையில் கொஞ்சம் கஷ்டம் வருது. 5ல் செவ்வாய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் சிரமம் வருது. மற்றபடி செலவு வருதுங்க. நல்ல நாள் தாங்க. எல்லா வேலைக்கும் இன்றைக்கி திட்டம் வகுக்கிற நாள் தான். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை அப்படியே ரெஸ்ட் எடுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், கடன் அடப்படுதுங்க, நோய் தீருது. இன்றைக்கி வந்து துணிச்சல் வருது. இன்றைக்கி செலவு தான் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ வாங்கி கீங்கி இங்கே வாங்கி அங்கே வாங்கி இப்படி ரொட்டேஷனில் ஓடிக்கிட்டு இருங்க. இந்த 11ல் குரு வந்ததுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க. சரிங்களா? வீடு வாகன வகையில் ஏதோ நல்லது நடக்க திட்டம் வருதுங்க. நல்ல நாளுங்க. லாபத்தில் வந்த குரு பலமான அஸ்திவாரம் போட்டுட்டு தான் நவுருவார். எல்லா வகைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அஸ்திவாரம் போட்டு கொடுத்துருவார். அப்புறம் பர்மனெண்ட்டாக வரும்போது கும்பராசிக்கெல்லாம் நன்மையை செய்வார். சரிங்களா? திருமணம் பாக்கியம் வேறு வருது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை ஏற்படுது. அது மாதிரி கும்பராசிக்கு இப்போ நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக மீனராசிங்க. மீனராசிக்கு பாருங்கள், 12ல் புதன் சுக்கிரன், ராசியில் சூரியன். உடம்புல உஷ்ணம் ஏறுதுங்க, டென்ஷன் ஆகுது, சின்ன பிரயாணம் வேறு வருது. இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள் தான். இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, மகிழ்ச்சியான நாள் தான். இருந்தாலும் மனசில் பாருங்கள் ஒரு நெருடல் அப்படியே தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இந்த 10ல் சனியும் ஜென்ம சூரியனும் இருக்குது பார்த்தீங்களா? தெய்வ சிந்தனையோடு இருங்க, தெய்வ அனுகூலத்தில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெய்வத்து கூட பேசுகிற மாதிரி கூட உணர்வு வருதுங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பவர் இருக்குது. சரிங்களா? வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.